ஸ்ட்ரோக் வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த கால் கட்டை விரல்களில் வந்தவங்களுக்கும் திரும்பவும் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கால் கட்டை விரல் அடையாளங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அந்த ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கால் கட்டை விரல்களில் நிறைய வெடிப்புகள் வந்து காணப்படும். நிறைய வெடிப்புகள் வந்துடும். இந்த ஏரியாவிலையெல்லாம் வந்து நல்ல சுருக்கமாயிரும். அந்த தோல்லாம் வந்து நல்ல சுருக்கமாயிரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஹை பிபி அவங்களுக்கு வந்து பிரெயினில் வந்து ஏறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த ப்ரெஷர் வந்து அதிகமாக அங்கே ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நமக்கு வந்து காமிக்கும். இப்போ நம்ம பாதகூசாவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ இந்த கால் கட்டை விரல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவருக்கு லெஃப்ட் சைடு கால் கட்டை விரல், அதனால லெஃப்ட் சைடில் உள்ள பிரெயினை வந்து இது வந்து நமக்கு வந்து அதனுடைய நரம்புகள் அனைத்தும் இங்கே வந்து முடிஞ்சிருக்கும். வலது பக்க கால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வலது பக்க காலோட கட்டை விரலில் வந்து வலது பக்கத்திலோட பிரெயின் தான் வந்து அந்த நரம்புகள் வந்து இங்கே வந்து முடிவடைந்திருக்கும். அப்போ இந்த ஏரியாவில் இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் வந்து வெடிப்புகளாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து காமிக்குது. இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆக்சுவலி வந்து ஸ்ட்ரோக் இருந்தது. இப்போ ஸ்ட்ரோக் வந்த சமயத்தில் இதனுடைய வெடிப்புகள்லாம் வந்து ரொம்ப மோசமாக கொடூரமாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோல் சுருக்கங்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்போ நம்ம பாதகூசா பண்ணி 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 இப்போ வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய கால் பாதத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இவங்களுக்கு டோட்டலாக நம்ம பண்ண பண்ண இந்த அடையாளங்கள் எல்லாமே மாறிடுச்சு. இப்போ கால் கட்டவிரல் பாருங்கள், நல்லா ஃபினிஷிங் ஆயிடுச்சு, நல்லா ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இந்த 1-2 இடத்துல மட்டும்தான் அந்த சில வெடிப்புகள் இருக்குது. அதுவும் இன்னொரு 1 or 3 சிட்டிங்ஸில் இதுவும் வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிரும். இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கால் கட்டவிரல் அடையாளங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை நம்ம இமீடியட்டாக வந்து சொல்யூஷன் பண்ண முடியும். நீங்கள் இதில் சும்மா வந்து ஒரு ப்ரெஷர் நம்ம வந்து கொடுத்தோம்னாலே போதும், இங்கே வந்து நமக்கு வந்து இதில் வந்து ரெக்கவர் கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கை கட்டை விரல்கள் மூலமாக இந்த மாதிரி வந்து மேலே ஏற்றுற பொசிஷனில் நம்மளுடைய கை கட்டவிரல் இருக்கக்கூடிய இந்த ரேகை இருக்குது பார்த்தீங்க, இந்த ரேகை மூலமாக அழுத்தம் கொடுத்து இப்படி மேலே ஏற்றணும். ஓகேங்களா? இப்படி மேலே ஏற்றுற மாதிரி பொசிஷனில் நல்லா அப்படியே ப்ரெஷர் கொடுத்து இப்படி பண்ணோம்னாலே என்ன ஆகும்னா, இப்போ பிரெயினோட நர்வஸ் நேரடியாக முடிவடையக்கூடிய இடம் அப்படின்றதுனால இந்த இடத்துல ஸ்டிமுலேஷன் கிடச்சி ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு அந்த சர்க்குலேஷன் போகும். இந்த சர்க்குலேஷன் போய் அந்த பிளட் கிளாட் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகும். அங்கே வந்து அந்த இரத்த குழாய் வெடிக்காமல் பாதுகாக்கப்படும். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் இந்த இடத்துல. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வேளை கூட இவங்களுக்கு வந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். செஞ்சுக்கிட்டே வர வர இந்த பிரெயினில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம் அனைத்தும் ரெக்கவர் ஆகும்.
ஏன்னா இப்போ பிரெயினில் பிளட் கிளாட் ஆனது தான் வந்து அவங்களுக்கு வந்து ரைட் சைடு செயல்படாமல் போகிறது, லெஃப்ட் சைடில் செயல்படாமல் போகிறது. நம்ம அதுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி மூலமாக வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு கைக்கு காலுக்கு என்ன தான் நம்ம ஃபிசியோ பண்ணினாலும் நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சரியாகாமல் அந்த கையில் காலில் செயல்பாடுகள், ரத்த ஓட்டம், ஆக்சன்ஸ்ன்ற வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு கட்டவிரல் இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம கை கால்களுக்கு வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அற்புதமான சொல்யூஷன் நமக்கு கிடைக்குங்க. பக்கவாதம்ன்ற நோயிலிருந்து நாமும் வெளிவர முடியும். ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சு அவங்க இந்த சொல்யூஷனை பண்ணுனா வராமல் தடுக்க முடியும். வந்தவங்களுக்கும் திரும்பவும் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கால் கட்டை விரல் தான். இந்த கால் கட்டை விரல் மேலே நம்ம வந்து முழு கவனம் செலுத்தி இந்த அழுத்தங்கள் கொடுக்கப்படும் பொழுதே அவங்க வந்து படிப்படியாக ரெக்கவர் ஆகிறத நம்ம வந்து பார்க்க முடியும் கண்கூடா. ரைட் சைடில் இருக்கக்கூடிய பேராலிசிஸ், அவங்களுக்கு வந்து வலது பக்க கை கால்கள் வந்து செயல்படலை அப்படின்னா அவங்களுக்கு பேச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்திருக்கும். அப்போ இவங்களுக்கு இந்த கால் கட்டை விரல்களில் இந்த வெடிப்புகள், இந்த வெடிப்புகள், இங்கனக்குள்ளே வரக்கூடிய வெடிப்புகளாக இருக்குது பாருங்களேன். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேச்சு சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸும் இருக்குது அப்படின்றது அர்த்தம். அந்த பேச்சு சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸையும் இந்த இடத்துல நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் மூலமாக அவங்களுக்கு அந்த பேச்சு வந்து சரளமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உடனடியாக வந்து கிடைக்கும். இப்போ இவருக்கும் இந்த மிஸ்டர் ஜெய்சங்கருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆரம்ப கட்டத்தில் இவருக்கு ஸ்ட்ரோக் வந்த உடனே பேச்சு சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸும் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஞாபக மறதி, அதிகப்படியான கோபம், யாரை பார்த்தாலும் எரிச்சல், அந்த மாதிரி வந்து ஒரு மனநிலையே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து ஒரு மோசமான நிலைக்கு மாறிடுச்சு. கை கால்களும் வந்து ஒரு உணர்வற்ற நிலை, மரத்து போகிறது, அந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து வந்து செயல்பட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. தொடர்ந்து நம்மளுடைய இந்த பாதகூசா மூலமாக சிகிச்சை கொடுத்ததும் சில ஹெர்பல்ஸ் உணவு முறை மூலமாகவும் கொண்டு வந்ததில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் வந்து ஃபுல்லாக வந்து ரெடியாக இருக்கிறாரு. நம்ம வந்து இந்த மாதிரி சிகிச்சை கொடுத்து குணப்படுத்தப்படும் பொழுது நம்ம அந்த பக்கவாதம் அப்படின்ற நோயிலிருந்து நம்ம வெளிவர முடியும்.